ஹலோ மக்களே, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம திருச்சியில் நடந்துக்கிட்டு இருந்த திருச்சி திருவிழாவுக்கு தான் நம்ம போயிருந்தோம். அங்கே போனோன்னா பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே எல்லாம் கோல போட்டிக்கு வந்து கோலம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் சைடில் பொங்கல் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க பொங்கல் போட்டிக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் உள்ளே வந்தோன்னே நம்ம வின்டேஜ் பைக்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. நேற்று வந்து திருச்சி திருவிழாவில் பார்த்தீங்கன்னா சூப்பர் பைக்ஸ்லாம் வச்சு ரேலி பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி வந்து vintagebikes வச்சு ரேலி பண்ண போயிருக்காங்க. அதுக்கப்புறம் நிறையா ஸ்டால்ஸ் போட்டிருந்தாங்க. ஆனால் மோஸ்ட் ஆஃப் the stalls வந்து எம்டியாகவே இருந்துச்சு. சில ஸ்டால்ஸ் மட்டும்தான் மார்னிங் டைமுங்கிறதுனால இருந்துச்சு ஓப்பனில். இந்த ஈவெண்ட் வந்து நைட் வரையிலும் நடக்கும். அதனால நிறையா ஸ்டால்ஸ் வந்து லேட்டாக மேபி ஓப்பன் ஆகிருக்கலாம். நம்ம இருந்தப்போ இல்லை. இதுக்கப்புறம் இந்த கவுஷோன்னு சொல்லிட்டு நம்ம நாட்டு மாடுகளில் சில மாடை கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. அப்புறம் எல்லோரும் ஸ்டேஜில் ஏறி டான்ஸ் ஆடிக்கிட்டு நல்லா வைப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம ரொம்பவே ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது வந்து அந்த ட்ரோன் ஷோக்கு. அடுத்து வரும் பாருங்கள், இதோ இந்த droneshow தான். இந்த ட்ரோன் ஷோக்கு தான் அவ்வளோ க்ரௌட் இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி திருச்சி திருவிழாவில் நாங்கள் பார்த்த events லாம் இதுதான். இதே மாதிரி நிறையா video பார்க்கணும்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் அழுத்திடுங்க.